ஒருத்தன் என்ன கேட்டான், சிகரெட் குடிக்காதே அப்படிங்கிற வசனம் இருக்குதா, எனக்கு காமிச்சிட்டு பார்க்கலாம். சிகரெட்டுன்னு வார்த்தையே பைபிளில் இல்லை, புகை பிடிக்காது அப்படி கூட இல்லை. இதை இப்படி கேட்குறான்னு ஆளாளுக்கு ஒரு ஒரு விதமாக விளக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு இவாஞ்சலிஸ்ட் எப்படி விளக்குவார், நீ புகை பிடிக்க வேணும்னால் கர்த்தர் ஒரு சிம்னி மாதிரி உனக்கு வச்சு விட்ருப்பாரு புகை விடுறதுக்கு, அப்படிலாம் ஒன்றும் வைக்கலையே. இவன் வாயாலையும் மூக்காலையும் விட்டுட்டு இருக்கிறான். இவன் அதுக்கு தான் கொடுத்துருக்கிறாரு சிம்னின்னு நினச்சிட்டு இருக்கிறான். இவனுக்கு அப்படி சொன்னால் விளங்காது. காமிச்சிரு அப்படின்றான். வசனத்தை பைபிளில் காமி, சிகரெட் குடிக்கூடாது எங்கேயா அது இருக்குதா? அதாவது அவன் சொல்கிறத பார்த்தீங்கன்னா இப்போ காமிச்சிட்டா உடனே நிறுத்திடுவேன்ற மாதிரி காமிக்கிறான். நான் சொன்னேன்ப்பா, நீ பைபிளை படிக்கவே மாட்டேன்னு ஆண்டவருக்கு தெரியும். அதனால தான் ஆண்டவர் கவர்மெண்ட்டோட ஒழுங்கு பண்ணி சிகரெட் டப்பாலேயே போட்டு வச்சுட்டாரு, புகை பிடிப்பது உடலுக்கு கேடுன்னு. நான் இருந்தால் இன்னும் கொஞ்சம் அழுத்தமாக போட்டிருப்பேன், இதை பிடிச்சின்னா சீக்கிரம் சாவுன்னு. அதுதான் அர்த்தம், அதனுடைய அர்த்தம். இன்றைக்கி எங்கேயாவது உலகத்தில் போய் நீங்கள் சிகரெட் பிடிச்சி பாருங்கள், உங்களை தூரமாக்கிடுவாங்க. போ அந்த ரூம் போ, இங்கே வராதுன்றவாங்க. ஏர்போர்ட்டில் எங்கேயும் புகை பிடிக்கவே முடியாது. இப்போ புகை பிடிக்கிறவன் வந்து ஒரு நோயாளி மாதிரி, ஒரு வேண்டாதவங்க மாதிரி தள்ளப்படுறான். அந்த மாதிரி ஆயிடுச்சு. முன்ன சிகரெட் பிடிச்சி ஸ்டைலாக வருவானுங்க பிடிச்சிக்கிட்டு, இப்போ ஓரமாக போய் ஒளிஞ்சிருந்தான் குடிக்கணும் எல்லாருமே. அந்த மாதிரி ஆகிப்போச்சு. அதனால் இப்போ யாரும் குடிக்கிறது இல்லை, எல்லாருக்கும் விளங்கி போச்சு. சிகரெட் டப்பாவில் போட்டே முடிச்சிட்டாங்க கதையை. குடிக்கிறவங்களும் தான். ஒருத்தன் எனக்கு சொல்கிறான் பாருங்க, இயேசுநாதர் தண்ணீரை திராட்சரசமாக்குனார். இருக்கிற வசனத்தெல்லாம் விட்டுட்டு எங்கே போயிட்டான் பாருங்க. அண்டா அண்டாவாக ஆக்கி கொடுத்தாராகும், எவ்வளோ வேணா மொண்டு குடின்னு. அது உனக்கு தெரியுமா? நான் வாசிக்கிறேன் பாருங்க, இயேசுநாதர் என்ன சொல்லியிருக்காரு, ஆண்டவர் என்ன சொல்லியிருக்காருன்னு நீதிமொழியில் 20ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் சொல்லுது. இது ஏன் கண்ணில் போட மாட்டேன்னு தெரியல. திராட்சரசம் பரியாசம் செய்யும். நீங்கள் குடிச்சு பாருங்க, அது வந்து உங்களை 4 பேர்த்து பார்த்து சிரிக்கிற மாதிரி கொண்டாந்துடும். மதுபானம் அமளி பண்ணும், வம்புழுக்கும், சண்டை போட வைக்கும். அதனால் மயங்குகிற ஒருவனும் ஞானவான் அல்ல. புத்தியே இல்லாத ஆள் தான் இதில் போய் இருப்பான், இதை போய் குடிச்சிட்டு கிடப்பான் அப்படிங்கிற மாதிரி வேதவசனம் சொல்லுது. சுத்தமாக புத்தியே இல்லைன்னா தான் பண்ணிட்டு இருப்பான். 23ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம், என் மகனே, பாருங்க, அதே மாதிரி நீதிமொழியில் 4 வாஸ்தா மாதிரியே தான். என் மகனே, நீ செவி கொடுத்து ஞானமடைந்து உன் இருதயத்தை நல்வழியில்